பெண் குழந்தைங்களுக்கு, கல்யாணமானவங்களுக்கு, கர்ப்பமானவங்களுக்கு, கைம்பெண்களுக்கு சொல்லிட்டு மகளிருக்காக நிறைய உதவித்தொகை வந்து வழங்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன் இப்ப கூட மகளிர் உரிமை தொகை அப்படின்ட்டு பெண்களுக்காக எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் இருக்கு. ஆனா ஆண்களுக்கு ஒரு லோனோ ஸ்கீமோ ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க போனா இல்லையோ அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் யோசிச்சுட்டு இருக்க தோணுது. ஆனா ஆண்களுக்குன்னு ஒரு திட்டம் இருக்கு. அது என்ன திட்டம் தெரியுமா? அதுதான் பொன்மகன் சேமிப்பு திட்டம். ஆண் குழந்தைகளின் நலனுக்காக கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட அஞ்சல் அலுவலக சேமிப்பு திட்டம் தான் பொன்மகன் சேமிப்பு திட்டம். பத்து வயதிற்கு உட்பட்ட ஆண் குழந்தைகளுக்கு பெற்றோர் அல்லது பாதுகாவலர் பெயரிலும், பத்து வயது பூர்த்தி ஆகியிருந்தால் அந்த ஆண் குழந்தை பெயரிலும் சேமிப்பு கணக்கை துவங்கலாம். குறைந்தபட்ச வயது வரம்பும் கல்வி தகுதியும் தேவையில்லை. என்ஆர்ஐ என்ற வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் அயல்நாட்டு குடியுரிமை பெற்றவர்களுக்கும் இந்த திட்டம் பொருந்தாது. இந்த திட்டத்தில் சேர குழந்தையின் பிறப்புச் சான்றிதழ், புகைப்படம், பெற்றோருடைய பேன், ஆதார் மற்றும் சரியான முகவரி ஆவணங்கள் தேவைப்படும். இந்த திட்டத்தில் ஒவ்வொரு நிதியாண்டிலும் குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரை சேமிக்கலாம். வட்டி எட்டு புள்ளி ஒரு சதவீதம் என்றாலும் ஒவ்வொரு வருடமும் வட்டி விகிதம் மாறக்கூடும். இந்த திட்டத்தின் சேமிப்பு காலம் பதினைந்து வருடங்கள் என்றாலும் கணக்கு தொடரப்பட்ட முதல் ஏழாவது ஆண்டில் ஐம்பது சதவீத தொகையை திரும்ப பெறலாம். இதற்கு முன்னதாகவே பணம் தேவைப்பட்டால் கணக்கு தொடங்கிய நாளிலிருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பின் பணத்தை எடுத்துக்கொள்ள மத்திய அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. மேலும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க ஒன் டு செட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.